அந்த கூட்டு குடும்பத்துடைய தலைவர் யாரா இருப்பாங்க? Very good. So பெண் யானை தான் ஒரு கூட்டு குடும்பத்தோட தலைவராக இருப்பாங்க. பல பல விலங்குகளை பார்த்தீங்கன்னா பெண் யானைகள் தான், பெண் பெண் விலங்குகள் தான். ஈவன் சிங்கத்தில் கூட பார்த்தீங்கன்னா கூட்டமாக வரக்கூடிய விலங்குகள்ல சிங்கம் தான், சிங்கத்தோட பெண் சிங்கம் தான் அந்த கூட்ட கூட்டு குடும்பத்தோட தலைவராக இருக்கு. ஸோ அந்த பெண் யானைகளுடைய தலைமை பண்பு அப்படின்றது பெரிய பண்பு. தலைமை பண்பு அப்படின்றது பெரிய பண்பு. சும்மா இல்லை தலைமை பண்பு, நான் வந்து லீடர், நான் சொல்றதை நீங்கள் கேட்கணும், பிச்சிருவோம் பார்த்துங்களேன், தப்பு தப்பு பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களை அடிப்பா அப்படி கிடையாது. எனக்கு நான் என்னென்ன கற்றுக்கிட்டனோ அந்த கற்றுக்கிட்ட விஷயத்த உங்களுக்கு புரிகிற மாதிரி, நீங்கள் சிறப்பாக வாழ்கிற மாதிரி வழிநடத்தி போகிறது மட்டும் இல்லாமல் நானும் அந்த மாதிரி நடந்து காமிப்பேன். அதான் தலைமை பண்பு. ஸோ அது நான் சொன்ன பார்த்தீங்கன்னா அந்த மாமூலம் அதான் ஒரு பெரிய யானையாக இருக்கும், வயதுல மூத்த யானையாக இருக்கும், ரொம்ப ரொம்ப டாலாக இருந்துச்சு கூட மேலே மேலே அதெல்லாம் விட்டுட்டு போகும். போகலான்னு சொன்னால் எல்லா யானையும் பின்னாடி போகும். அந்த ஒழுக்கம், கட்டுப்பாடு, கண்டிப்பு இல்லாமையே இதான் நீங்கள் கற்றுக்க வேண்டிய பாடங்கள். ஸோ யானை கூட்டத்தில் யானையோட யானையுடைய தலைவர் வந்து ஒரு பெண் யானையாக இருக்கும். அந்த பெண் யானையுடைய நல்ல பண்புகளை அந்த கூட்டத்திலிருந்து தாண்டி கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி சாப்பிட நீங்கள் சொன்ன மாதிரி இருபது இருபத்தஞ்சு ஸ்கொயர் கிலோமீட்டர் யானை நடந்து போறதுனால ஒரு இடத்துல ஒரு காட்டு கொய்யா பழத்தை சாப்பிடுது, காட்டு பலாவை சாப்பிடுது அப்படின்னா இருபது பதினஞ்சு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் போய் சாணம் போடும். அந்த சாணத்துல நல்ல ஜீரணம், அந்த விதையெல்லாம் ஜீரணம் பண்ணிட்டு முளைக்கிற விதையோடைய மேலே மேலே இருக்கிற சீட் கவரை, சீட் கவர் இருக்கு இல்லைங்களா, சீடுக்கு மேலே அந்த விதைகளுக்கு மேலே கூடிய அந்த தோலை ஜீரணம் பண்ணிட்டு விதையை அப்படியே போடும். ஸோ அந்த விதைகள் வந்து முளைச்சு வரக்கூடிய பக்குவம் வர்ற மாதிரி இருக்கும் அது சாணமே. அந்த சாணமே பார்த்தீங்கன்னா நீங்க மற்ற சாணங்கள், நாங்க சாண சாணத்தை வந்து நாங்கள் பலமுறை பார்த்துருக்கோம். யானையோடைய சாணத்துல ஸ்மெல் வந்து நான் பார்த்ததே இல்லை. நான் சாணம்னு சொல்லும்போது உங்களுக்கு கொஞ்சம் கூச்சமாக இருக்கனால சாப்பிட்ற நேரத்தில் பன்னெண்டரை மணிக்கு சார் வந்து சாணி சாணி கிளின்றாரு இந்த மாதிரி தோணும் உங்களுக்கு. ஆனால் யானையோடைய யானையோடைய சாணத்தை நாங்கள் இவ்வளோ இவ்வளோ கிட்ட மோந்து பார்த்தா கூட ஸ்மெல் வந்து நான் கெட்ட ஸ்மெல் வந்து பார்த்ததே இல்லை. நல்ல அது என்ன சாப்பிட்ருக்கோ அந்த ஸ்மெல் மட்டும்தான் வரும். ஸோ அந்த சாணமே கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோ இருக்கும். அதுக்குள்ள அந்த விதை இருக்கும். ஸோ அந்த விதையை விதையை கூட எப்படி முளைக்க வைக்கணும் பக்குவத்தோடு அந்த சாணம் வரும். ஸோ யானை ஒரு காட்டில் சாப்பிட்டு அந்த காடு வந்து கெட்டு போனதாக சரித்திரமே கிடையாது. ஸோ காடுகள் நல்லா தான் நல்லா தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி உயரம் இவ்வளோ உயரம்லாம் சாப்பிடுங்க. நான் இன்னொரு சின்ன விஷயம் சொல்றேன் கேளுங்க. யானைகளை யானைகள் நான் சில சமயம் யானைகளை கையாள வேண்டிய பக்குவம் வரும். ஸோ எவ்வளோ உயரத்தில் மேலே இருந்துக்கிட்டா நாங்கள் சேஃபாக இருப்போம், எவ்வளோ உயரத்துக்கு மேலே போனால் யானைக்கிட்ட நாங்கள் தப்பிக்க முடியும். மரத்து மேலே உட்காந்து நாங்கள் யானையை பார்க்க வேண்டிய கட்டாயம் வருதுப்பா. எவ்வளோ உயரத்துக்கு மேலே உட்காந்தா யானைகிட்ட இருந்து நாங்கள் பாதுகாப்பாக இருந்து பார்க்கலாம். இந்த இந்த யானையை பார்க்குறீங்க, எவ்வளோ உயரத்துல இருந்தால் தப்பிக்க தப்பிக்க முடியும்? எக்ஸாக்ட். இந்த செவுரு எவ்வளோ உயரம் இருக்கும்?
Very good, very good, good. So அப்போ நீங்கள் வந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சிலேருந்து முப்பது அடி யானை கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது அடி பத்து அடி உயரம் இருக்கும். ட்ரங்க் ஒரு ஒன்பது அடி பத்து அடி உயரம் வரும். ஸோ அதுக்கு மேலே ஒரு பத்து அடி முப்பது அடி உயரம் இருந்தால் தான் நீங்கள் சேஃப். ஸோ யானை இவ்வளோ உயரம் நம்ம இங்கே நின்றுக்கலாம், முப்பது அடி உயரத்துக்கு மேலே போனால் தான் சேஃப். முப்பது அடி உயரத்துக்கு யானை மேலே இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை அது சாப்பிட பார்க்கும். அப்படி சாப்பிட்றதுனால இன்னொன்று சொல்கிறேன் கேளுங்க, சில வகையான காடுகள் பார்த்தீங்க அப்படின்னா வெயிலே கீழே வராது. சில வகையான காடுகளில் மரங்கள் வந்து கேனோப்பி மூடி வெயிலே கீழே வராது. வெயிலே கீழே வரல அப்படின்னா தாவரங்கள் முளைக்க முடியுமா? வெயிலே கீழே வராம தாவரங்கள் முளைக்க முடியாது. இப்ப காட்டுக்குள்ள யாரு போய் கவாத்து வாங்குறது? மரங்களை வெட்டி விட்டு வெயில் வர்ற மாதிரியோ நீர் வர்ற மாதிரியோ எப்படி செய்ய முடியும்? யானைகள் தான் பண்ணுது அந்த அந்த வேலைகளை. சரியா? வே- வேற எந்த வேலையும் செய்ய முடியாது. ஸோ இதில் நான் உங்களுக்கு ஒரு சில இன்ட்ரெஸ்டிங் இதை மட்டும் நான் இதை ஒன்று ரெண்டு விஷயங்களை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லாமல் விரும்புகிறேன். நீங்கள் பொதுவாக எந்த ஒரு விலங்காக நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று வந்து இந்த இந்த இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். என்னன்னு கேட்டீங்கன்னா அதோடைய வாழ்க்கை வாழ்க்கை முறை என்ன, எதை எந்த எந்த விஷயத்தை படிக்க போனாலும் எந்த விலங்கை பற்றியோ இல்லை எந்த ஒரு தாவரத்தை பற்றி தெரிஞ்சா கூட அதோடைய வாழ்க்கை என்னங்கிறது, வாழ்க்கை முறை, லைஃப் சைக்கிள் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். அது முக்கியமாக தெரிஞ்சுக்கங்க. ஸ்ட்ரென்த் அண்ட் வீக்னஸ், காடுகளில் காடுகளோ இல்லை இந்த பூமியில வந்து நம்மளை தவிர வாழக்கூடிய பிற விலங்கினங்களுடைய தேவைகள் என்ன, ஸ்ட்ரென்த் என்ன, வீக்னஸ் என்ன. இந்த பூமியில எவ்வளவு உயிரினங்கள் வாழும்னு நினைக்கிறீங்க? அப்ராக்சிமேட் அப்ராக்சிமேட்டா அப்ராக்சிமேட்டா தோராயமா தான். நம்பர் வந்து எனக்கும் தெரியாது, கரெக்ட் நம்பர் எனக்கும் தெரியாது. அப்ராக்சிமேட்டா தோராயமா நம்ம பூமியில நம்மளை தவிர எவ்வளவு உயிரினங்கள் வாழும்னு நினைக்கிறீங்க? பூமியனா நம்ம நீர்நிலையும் சேர்த்து சொல்றோம். எஸ், கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து அவங்க சொல்றாங்க நமக்கு தெரிஞ்சது வந்து ஒரு ஐந்து ஐந்து மில்லியன் ஐந்து மில்லியன் அளவுக்கு உயிரினங்கள் இருக்கு நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கோம். பட் அது தவிர ஒரு மூணு மூன்று மடங்கு உயிரினங்கள், கிட்டத்தட்ட பதினைந்துல இருந்து இருபது மில்லியன் உயிர் உயிரினங்கள் என்னன்னு நமக்கு தெரியாம இருக்கு. அவங்க சொன்ன ஃபிகர் ரொம்ப சரியா சொல்றீங்க. நீங்க நிறைய படிக்கிறீங்கன்னு நினைக்கிறேன், புக்கில் நிறைய படிக்கிறீங்க. That's very good habit, அது குட். ஸோ அப்போ வந்து என்னன்னு கேட்டால் அவங்க எங்க அதிகமாக இருக்குன்னு கேட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து பூமியில வாழக்கூடிய சில விலங்குகளை பத்தி மட்டும்தான் தெரியும். இதுல வந்து இந்த ஃபங்கஸ், பாக்டீரியா, மைக்ரோப்ஸ், நீங்க மைக்ரோஸ்கோப்ல மட்டுமே பார்க்கக்கூடிய உயிரினங்கள் நமக்கு நிறைய தெரியாது. கடல்ல கடலுடைய தரைப்பகுதியில் வாழக்கூடிய பல விலங்குகளை பத்தி நமக்கு தெரியாது. அதெல்லாம் கணக்கு போட்டு பார்க்கும்போது அப்ராக்சிமேட்லி கிட்டத்தட்ட ஒரு இருபதுல இருந்து உங்களுக்கு வந்து more than fifteen twenty million species நமக்கு வாழ்ந்துட்டு இருக்கு. இந்த இவ்வளவு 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 உயிரினங்கள் மனிதனும் ஒரு பங்கு. ஸோ நம்மளை பற்றி நமக்கு முழுசா தெரிஞ்சுக்கணும், முழுசா தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம ஒரு நிறைய படிக்க வேண்டியதா இருக்கு. ஸோ பிற உயிரினங்களை தெரிஞ்சுக்க எவ்வளவுக்கு எவ்வளவு தெரிஞ்சுக்கிறீங்களோ அவ்வளவுக்கு எவ்வளவு உங்களுடைய வாழ்க்கை வந்து சீராக இருக்கும். அது அதான் நீங்க முக்கியமாக நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு பாயிண்டா இருக்கும். நான் ஒரு சில இன்ட்ரெஸ்டிங் ஈவெண்ட் மட்டும் உங்களுக்கு நான் நடந்த நிகழ்ச்சிகள் வந்து நான் சொல்றேன் சொல்றேன். இதெல்லாம் வேண்டாம் எனக்கு.
இது வளர்ச்சி அதெல்லாம் இதெல்லாம் கேஸ் மட்டும் உங்களுக்கு ஒன்று ரெண்டு கேஸ் மட்டும் சொல்கிறேங்க. எல்லாம் கொஞ்சம் இதாக இருக்கும். இது ஒரு சின்ன கேஸ், ஒரு இதாக சொல்கிறேன்னு கேளுங்க. இதில் வந்து நாங்கள் வந்து சங்கர்னு அந்த யானைக்கு வந்து ஒரு ஒன்று ரெண்டு கேஸ் மட்டும் ஒன்று ரெண்டு கேஸ் மட்டும் நாங்கள் நாங்கள் பண்ண ஒரு ஒரு ஆப்ரேஷன் மட்டும் சொல்கிறேங்க. பொதுவாக யானைகள் நாங்கள் பேர் பேர் வந்து வைக்கிறது இல்லை. யானைகளுக்கு நாங்களே ஆசைப்பட்டு பேர் வைக்கிறது இல்லை. யானைக்கு அது பிடிக்காது. யானை யானை வந்து யானையாக இருக்க தான் விரும்புது. நல்லா புரிஞ்சுங்க. யானை வந்து யானையாக இருக்க தான் விரும்புது, புலி புலியாக இருக்க தான் விரும்புது, எறும்பு எறும்பாக இருக்க தான் விரும்புது. நம்ம தான் அதுக்கு ஏதோ ஒன்று பண்ணிட்டோம். ஸோ சங்கர்னு பேர் வச்சு ஒரு யானை இருந்துச்சுங்க கூடலூர் பகுதியில். அது ஏன் சங்கர்னு பேர் வச்சாங்கன்னா, அந்த ஒரு நிகழ்ச்சியில் சங்கர்னு ஒரு ஒரு நபர் ஒரு ஆக்சிடென்டலாக இறந்து போயிட்டாரு. ஸோ அது ஸோ பொதுவாக யானைகள் வந்து இன்னொரு உயிரை தாக்கக்கூடிய கொல்லக்கூடிய விலங்கு கிடையாது. ஜென்டில் ஜெயண்ட்னு சொல்லியிருக்கேன். அது எப்படி கொல்லணும்னு கூட தெரியாது. என்ன காரணம் கேட்டீங்கன்னா, யானைக்கு வந்து நமக்கு இந்த கோரை பற்கள் சொல்லக்கூடிய பல்லு இருக்கா? இல்லை. தந்தம்ங்கிறது என்ன? அவன் தந்தம்ங்கிறது என்ன? மாட்டுல கொம்பு வர மாதிரி தந்தம். ஸோ என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லாருக்குமே வந்து நான்கு வகையான பற்கள் இருக்கும். என்னென்ன என்னென்ன பற்கள்? ஜுவாலஜியில் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னென்ன பற்கள் இருக்கு? வெட்டு பற்கள், கோரை பற்கள். சூப்பர் சூப்பர் பா. பயாலஜி ரொம்ப நல்லா ரொம்ப நல்லா படிச்சிருக்காங்க சார். ஸோ வெட்டு பற்கள், கோரை பற்கள், முன்கடவாய், பின்கடவாய். கரெக்டாக சொல்லுங்க. யானைகளில் அந்த வெட்டு பற்கள்னு சொல்றீங்கல்ல, முன்னாடி இருக்க இந்த இந்த பல்லு தான் வெட்டு பற்கள். வெட்டு பற்கள் யானையில மாடிஃபை ஆகி தந்தங்களா இருக்கு. வெட்டு பற்கள் தான் தந்தங்களா இருக்கு, மாடிஃபை ஆகி தந்த தனியாக வெட்டு பல்லு கிடையாது. கோரை பற்கள் யானையில கிடையாது. கோரை பற்கள் எந்த விலங்குகள் இருக்கும்? கார்னிவோர்ஸ்ல, மாமிச உண்ணிகள்ல இருக்கும். ஸோ இதுல வந்து இயற்கையாகவே கோரை பற்கள் கிடையாது, கடவாய் பற்கள் மட்டும்தான் இருக்கு. ஸோ கடவாய் பற்கள் இருக்கு அப்படின்னாலே அவங்க தாவர உண்ணிகள் தான். கடவாய் பற்கள் ஸ்ட்ராங்கா இருந்தாலே அந்த விலங்கு பல்ல வச்சு ஒரு விலங்கினுடைய பழக்கவழக்கம் சொல்லிடலாம். ஸோ கடவாய் பற்கள் ஸ்ட்ராங்கா இருந்தாலே அந்த விலங்கு தாவர தாவர உண்ணி தான். ஸோ கோரை ஸோ என் அந்த விலங்கு எப்படி கொல்லணுங்கிறது தெரியாது. யானைக்கு வந்து எப்படி கொல்லணும்? வேற கோரை பற்கள் உள்ள விலங்குகளுக்கு எப்படி வேட்டையாடணும், எப்படி ஒரு விலங்கை துரத்தி பிடிக்கணும், எந்த இடத்த கடிக்கணும், அது தெரியும் யானைக்கு தெரியாது. ஆனா ஆக்சிடென்டலா கிட்டத்துல போய் பார்த்துச்சுன்னு வச்சுங்க, அதுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாது. பொதுவா எல்லா விலங்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மூணு விதமான தூரத்துல வந்து ஆப்ரேட் பண்ணும். மூணு விதமான தூரத்துல ஆப்ரேட் பண்ணும். ஒண்ணு வந்து ஃப்ளைட்டுங்க. ஃப்ளைட்டுக்கு முன்னாடி ஃப்ளைட். ஃப்ளைட் அப்படின்னா நானும் பின்னாடி போயிடலாம், நீங்களும் பின்னாடி போயிடலாம். ஒரு படத்துல உங்களுக்கு வந்து வடிவேல் சொல்லுவார்னு நினைக்கிறீங்களா, நீ அங்கே நில்லு நான் அங்கே நில்லுன்னு சொல்லுவார் இல்லைங்களா? நீங்க அங்கே அந்த கோட்டுக்கு ஏதோ எனக்கு கரெக்டாக அந்த படம் ஞாபகம் வர மாட்டேங்குது. யாருக்காவது ஞாபகம் இருக்காப்பா? எது ஓகே. ஸோ அதில் அது மாதிரி இந்த கோட்டுக்கு அந்த அந்த மாதிரி யானை யானை மாதிரி எல்லா விலங்குகளுக்கும் ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் அங்கே நிற்கும் போது நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் நாய் பூனைலாம் ஊரில் பார்த்துருப்பீங்க. ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு நாய் இங்கே நின்று பார்த்துட்டு ஜெட்டில் போயிடும், ரைட்டு அப்படின்ட்டு நான் நமக்கு உனக்கு வேண்டாம் பண்ணிட்டு இப்படி போயிடும். அந்த மாதிரி எல்லா விலங்குகளுக்குமே உண்டு. யானைக்கு அந்த மாதிரி உண்டு. ஒரு குறிப்பிட்ட ஒரு நூறு மீட்டருக்கு அந்த பக்கம், ஒரு உதாரணம் எடுத்து நூறு மீட்டருக்கு அந்த பக்கம் பார்க்குது, சரியாக வராதுன்னு அது நம்மளுடைய பாடி லாங்குவேஜ் வச்சு தெரிஞ்சிடும். இது இப்படி தான் இருக்குது. அந்த தூரத்துக்கு பேர் ஃப்ளைட் டிஸ்டன்ஸ். ஸோ நம்மளும் அப்படித்தான். ஒருவேளை நீங்கள் அவங்களை சந்திக்க வேண்டிய தூரம் இருந்தால் அந்த குறிப்பிட்ட தூரத்தை நானும் பின்னாடி போய்க்கலாம், யானையும் போய்க்கலாம். அது ஒரு தூரம். அதுக்கு பேர் ஃப்ளைட் டிஸ்டன்ஸ். ஃப்ளைட் அப்படின்னா நம்ம தப்பிச்சு போயிடும். செகண்ட் வந்து ஃப்ரைட் டிஸ்டன்ஸ். ஃப்ரைட் அப்படின்னா பயமுறுத்துறது, இல்லை நான் சொல்றது உங்களுக்கு வேணாம்ப்பா அப்படின்ட்டு, அது ஒரு தூரம் இருக்கும். நீங்கள் நாய்கள், பூனைகள், மற்ற எல்லா விலங்கு எறும்புகளை கூட பார்த்துருப்பீங்க. ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு வந்தோன்னா அது உருங்க அது உருங்க அந்த மாதிரி பண்ணிட்டு ரெண்டும் ஒதுங்கி போய்க்கும், இல்லை சண்டை வரும். மூணாவது தூரம் வந்து ஃபைட் டிஸ்டன்ஸ். வேற வழியே இல்லை, நான் உன்னை இப்படி தள்ளி ஆகணும், இல்லை நீ என்னை இப்படி தள்ளி ஆகணுங்கிற ஒரு சூழல் வரும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் இப்படி போயிட்டு இருக்கேன், இந்த ரூம் வெளியில போறேன், வெளியில போகும்போது அந்த பக்கம் ஒருத்தர் வராருன்னு வச்சுங்க, தெரியாம ரெண்டு பேரும் முட்டிக்க வேண்டிய சூழல் வரும்போது நான் கையை வச்சு தள்ளக்கூடிய சூழல், அவர் என்னை தள்ளக்கூடிய சூழல். அந்த மாதிரி ஒரு சூழல்ல தான் யானைகளுக்கு என்ன பண்ண தெரியல அப்படின்னா ட்ரங்க் அப்படி வீசும். ட்ரங்க்னு சொன்ன துதிக்கைன்னு சொன்ன இல்லைங்களா, துதிக்கை வந்து பார்க்க தான் சாஃப்டா இருக்கும். ஆனால் கெட்டி பண்ணிச்சு அப்படின்னா, டைட் பண்ணிச்சு அப்படின்னா தேக்கு மரத்தை விட, ஈட்டி மரத்தை விட ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ இப்படி கை இப்படி வீசுன்னு வச்சுங்க, இப்படி வீசு அப்படின்னா முன்னாடி நிற்கிறோம்னா அவ்வளோ பத்து அடி தூரத்துக்கு வரும் கை இப்படி இப்படி வீசும். வீசினா மேலே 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 அடிபட்டுரும். அதோட வெயிட்டுக்கு காலத்துக்கு மேலே வச்சாலும் நம்ம இதாகிடும். கொம்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ கொம்புகள் மேலே வச்சு லேசாக அமுக்குனாலும் போயிடும். அந்த மாதிரி ஒரு இடத்துல போயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து வேற அந்த யானையோட பழக்க வழக்கங்கள் சின்ன மாற்றம் ஏற்பட்டால் அந்த யானை நாங்கள் வந்து பிடிக்க வேண்டிய ஒரு கட்டாயம். அதான் இந்த சூழல். ஸோ இந்த யானையை வந்து மயக்க ஊசி போட்டு நாங்கள் பொதுவாக என்ன பண்ணுவோம், அந்த மாதிரி சூழல்களில் எல்லா விதமான ஆப்ஷன்ஸும் போயிடுச்சு, அந்த யானை காடுகளுக்குள்ள வசிக்க முடியாத ஒரு சூழல் வந்துச்சு அப்படின்னா அந்த யானையை பிடிக்க வேண்டிய கட்டாயம் வரும். அப்போ வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்டோட பெர்மிஷன்லாம் வாங்கிக்கிட்டு ஒரு டீம் எல்லாம் ஃபார்மேஷன் பண்ணி அந்த யானையை கையகப்படுத்தி பழக்கப்படுத்தப்பட்ட யானையை மாற்றுவோம். இந்த பழக்கப்படுத்தப்பட்ட யானையை மாற்றக்கூடிய ஒரு ஸ்ட்ரக்சர் பேர் தான் கிரால் அப்படின்றது. இந்த வார்த்தையை கேள்விப்பட்டிருப்பீங்க, டீச்சர்ஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க, மாணவர்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு தெரியல. கிரால்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா இந்த வார்த்தை எங்கேயாவது? பார்த்து ஓகே, இந்த இந்த ஸ்ட்ரக்சர் தான் கிரால் அப்படிங்கிற ஸ்ட்ரக்சர். கிரால் அப்படின்றது ஒரு தொட்டில்னு கூட சொல்லலாம். சின்ன குழந்தைகளை நீங்க தொட்டில போட்டு நம்ம ஆட்டணும் இல்லைங்களா, சின்ன குழந்தை தான் போட்டு நீங்க ஓப்பன்லையும் படுக்க வைக்கலாம், தொட்டில போட்டு ஆட்டினா அது ஒரு நல்ல ஃபீலிங் கம்ஃபர்டபுளாக வரும். பள்ளிக்கூடத்தை கொண்டு போய் நீங்க கிரீச்சில் விடுறீங்க பாருங்க, யூகேஜி எல்கேஜி சின்ன குழந்தைங்க கையை பிடிச்சி வெளியே விடுவோம். விடும்போது அந்த குழந்தை கொஞ்சம் சத்தம் போட்டே தான் வரும், அப்புறம் கத்திட்டு வாழை கத்தி வெளியில வந்துடும். அந்த மாதிரியான ஒரு இடம் தான் இந்த கிரால் அப்படின்றது. ஸோ அந்த கிராலில் மயக்கூசி போட்டு பிடிச்ச யானையை அந்த கிராலில் வச்சு உள்ள அதுக்கு நல்ல பாடங்கள் சொல்லி கொடுத்து அதை வெளியே எடுத்துடலாம். பழக்கப்படுத்தப்பட்ட யானையை எங்கள் துறைக்கு துறையில எங்களோட சேர்ந்து பணி பணி புரியக்கூடிய ஒரு தன்மையை மாற்றி அந்த யானை வந்து இப்போ சங்கர் வந்து எங்கள் ஃபாரஸ்ட் எங்க கூட வேலை பார்க்குற ஒரு யானை, எங்க கூட சேர்ந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு.
இதுதான் பிடிக்கும்போது எப்படி ஒரு ப பல்வேறு பல் பல்வேறு பலதரப்பட்ட இது வரும். இதில் ஒரு சின்ன ஒரு ஜோக் கூட இருக்குது, நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். நாங்கள் வந்து யானை வந்து வர்றது சத்தமே கேட்காது, சத்தமே இருக்காது. யானை இப்படி காலை வச்சு வந்துச்சு அப்படின்னா நீங்கள் பூனை பூனை வர்ற மாதிரி இருக்கும். அவ்வளோ அவ்வளோ பெரிய உருவம், ஆனால் சத் சத்தங்கிறது கேட்கவே கேட்காது. பூனை எப்படி சத்தம் கேட்குமா? நடந்த நாய் வந்தால் கூட அந்த நகை சத்தம் கேட்கும், பூனை நடந்தால் சத்தமே கேட்காது, பூனை மாதிரி தான் வரும். ஸோ நான் யானை வருதுன்னு நினச்சி நாங்கள் இந்த பக்கம் பார்த்துருக்கோம், இங்கேருந்து வரும்னு நம்பிக்கையில் பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் யானை எங்கேருந்து வருது? எங்கள் பின்னாடி இருந்து வருது. நாங்கள் என்ன பண்ணுறோம்? ஓட்டப்பயிற்சி எங்களுக்கு தெரிஞ்சு காலையில், தம்பி காலையில் நீங்கள் வந்து ஓட்டப்பயிற்சி செய்யலை, காலையில் கொஞ்சம் ஓடி பாருங்க அப்படின்ட்டு யானை வந்து இங்கே வந்தது. நாங்கள் வந்து ஓடணும். ஸோ என்ன சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, காலையில் நாங்கள் சொன்ன நான் சொன்னேன் இல்லைங்களா, எவ்வளோ வேகமாக ஓடும் என்ன ஏதுன்னு வர்ற மாதிரி. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒரு விலங்கு கையால் போகும்போது அந்த விலங்கினுடைய பழக்க வழக்கமும் தெரிஞ்சுக்கணும், நீங்கள் இருக்கக்கூடிய சூழல் தெரிஞ்சுக்கணும், அதோடைய பலமும் பலவீனமும் நமக்கு தெரிஞ்சுக்கணும்.
சார், எலிஃபண்ட்ஸோட லைஃப் ஸ்பேன் எவ்வளோ?
எலிஃபெண்ட்டுடைய லைஃப் ஸ்பேன் வந்து அப்ராக்சிமேட்டாக காடுகளை பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ஐம்பது ஆண்டுகள்மா. காடுகளுக்கு வெளியே எங்கள் கேம்பில் எடுத்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் சேர்ந்து வாழும். ஏன்னா நமக்கு வயசானதுக்கு அப்புறம் கூட சாப்பாடு நம்ம அதை போட்டு காப்பாற்றுவோம். நோய் நொடி வந்து இமீடியட்டாக நம்ம அதை அட்டன் பண்ணி காப்பாற்றுவோம். ஸோ கேம்புகளில் கொஞ்சம் அதிக நாள் வாழும். இயற்கையில் வனங்களில் தோராயமாக ஒரு ஐம்பது ஆண்டுகள் வரைக்கும் ஆகும்.
சார்.
பட் எங்கள் கேம்பில் ஒரு யானை எண்பத்தஞ்சு வயசு வரைக்கும் வாழ்ந்திருக்கு. இப்போ இப்போ இருக்க எங்கள் கேம்பில் யானைகளோட ஒரு செவன்ட்டி இயர்ஸ்க்கு மேலே உள்ள யானை ஒரு பத்து பத்து யானை இருக்கு.
சார், ஆனால் இந்த கூட்டத்தோட வாழும்போது தானே சார் சந்தோஷமா இன்னும் நல்லா வாழும்.
ஆமாம்,
அப்படின்னா அதான் என்ன சார் நல்லா லைஃப் ஸ்பேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக நீங்கள் சொல்கிறதான் நீங்கள் சொல்கிறதான் சரியான கருத்து. ஆக்சுவலாக உட்காருங்க. யானைகள் வந்து சோசியலாக வாழக்கூடிய விலங்கு. ஆண் யானைகள் மட்டும் வயதுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு வயசு வயது வந்ததுக்கப்புறம் கூட்டத்தை விட்டு பிரிஞ்சு தனியாக வாழக்கூடிய தனியாக தான் வாழும். ஆண் யானைகள் தனியாக தனியாக வாழும். பட் ஏதோ ஒரு சூழல், நான் சொன்ன இல்லைங்களா, முதல்ல சொன்ன இல்லைங்களா, நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. சுற்றுச்சூழலில் நிறைய மாற்றம் ஏற்பட்டிருக்கு, வாழ்விடத்துல நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. இப்படி பல்வேறு மாற்றங்கள்னால சில விலங்குகள் சில சில யானைகளுக்கு அந்த வாழக்கூடிய சூழல்ல ஒரு சேலஞ்சு, சவால்கள் இருக்கு. அந்த சவால்கள் ஒரு பகுதி வந்து மனிதனுக்கும் விலங்குகளுக்கும் உள்ள ஒரு கருத்து வேறுபாடு. அந்த மாதிரி கருத்து வேறுபாடு இருக்கக்கூடிய விலங்குகளை நம்ம சேஃபாக கையாள் கையாண்டா தான் விலங்குகளுக்கும் பாதுகாப்பு, அதை சுற்றி உள்ள சுற்றுச்சூழலுக்கும் மக்களுக்கும் பாதுகாப்பாக இருக்குங்கிற பட்சத்துல தான் இந்த மாதிரி நடவடிக்கை வரும். அதர்வைஸ் நீங்கள் சொல்ற அந்த முதல் பாயிண்ட் தான் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். ஸோ இந்த இந்த மாதிரி இது கேப்சர் ஆப்ரேஷன் விடலாம். நம்ம கேப்சர் எப்படி பண்ணுறோம் அது இதெல்லாம் நமக்கு வந்து இப்போ நம்ம தேவை. சில சமயங்களில் பார்த்தீங்கன்னா